அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நாம பார்க்க போகிற கேள்வி வெப்பமும் வெப்ப இயக்கவியலும், ஆங்கிலத்துல Heat and Thermodynamics அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, சார்லஸ் விதியின்படி பருமன் மற்றும் வெப்பநிலைக்குமான வரைபடம், கிராஃப் போடுறோம் இல்லையா, எப்படி இருக்கும்? அதாவது எக்ஸ் ஆக்சிஸ்ல அது ஒரு நீள்வட்டமாக இருக்கும், ஒரு வட்டமாக இருக்கும், ஒரு நேர்கோடாக இருக்கும், ஒரு பரவளையமாக இருக்கும். சார்லஸ் விதியின்படி மாறா அழுத்தத்தில் உள்ள வாயு ஒன்றின் பருமன் அதன் வெப்பநிலைக்கு, அதாவது வெப்பநிலை கெல்வின் எடுக்கிறோம், சென்டிகிரேட் எடுக்கலாம், கெல்வின் எடுக்கலாம், நம்ம கெல்வின்ல எடுத்துக்கிறோம். அது எப்படி இருக்கும்? நேர்த்தகவில் இருக்கும். நம்ம அப்ப அந்த கிராஃப் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, டெம்பரேச்சர் வெப்பநிலையை ஒய் அச்சில் எடுத்துக்கலாம், பருமனை எக்ஸ் அச்சில் எடுக்கலாம். அந்த கிராஃபினுடைய அந்த வரைபடத்தினுடைய வடிவம் எப்படி இருக்குங்கிறத தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த சார்லஸ் விதியின்படி நம்ம இப்ப எடுத்து என்ன எழுதியிருக்கிறோம்? பருமன் அதன் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் இருக்கும். அதாவது வி பருமன் என்பது டி டெம்பரேச்சர் வெப்பநிலை இருக்கு இல்லையா, அதுக்கு நேர்த்தகவில் இருக்கும். இதை எப்படி எழுதலாம்? V is equal to a constant, ஒரு மாறிலி into temperature, V is equal to a மாறிலி into temperature. இதனுடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்கு? Y is equal to mx அப்படிங்கிற மாதிரி இருக்கு. M என்பது ஒரு கான்ஸ்டன்ட், T என்பது x ன்னு எடுத்துக்கிட்டோம்னா V என்பது, அதாவது கிராஃபில் அப்படித்தானே x அச்சில் T எடுத்து சாரி V எடுத்துக்கிறோம், Y அச்சில் Y எடுத்துக்கிறோம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இல்லையா? So Y is equal to mx நமக்கு படிச்சிருக்கிறோம். Y is equal to mx plus c அப்படிங்கிறது ஒரு எதுக்கான சமன்பாடு? நேர்கோட்டுக்கான சமன்பாடு. சரியா? ஒரு நேர்கோட்டுக்கான. அதுல சிங்கிறது 0ன்னு வச்சுக்கிட்டாலும் கூட என்ன அர்த்தம்? அந்த சியினுடைய கான்ஸ்டன்ட் மதிப்பு 0, அந்த நேர்கோடு அந்த ஆரிஜின் ஆதிப்புள்ளி வழியாக செல்லும் அர்த்தம். ஸோ அந்த அடிப்படையில் y is equal to mx அப்படிங்கிற அடிப்படையில் v is a constant into t சொல்லும் பொழுது பருமன் மற்றும் வெப்பநிலைக்குமான வரைபாடு ஒரு நேர்கோடாக இருக்கும், நீள்வட்டமோ வட்டமோ பரவளையமோ இருக்காது. சரியா? அப்ப நமக்கு இப்ப கொடுத்த தெரிவுகள்ல மூன்றாவது தெரிவு option C is the right answer. Okay, that's நம்ம ஏற்கனவே நேற்று NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி நேற்றைய காணொலியில பார்த்தோம். இன்றைக்கு ஒரு கேள்வி பார்த்திருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு கேள்விகள் இந்த வெப்பமும் மற்றும் வெப்ப இயக்கவியலும் அப்படிங்கிறதுல நம்ம அப்படிங்கிற பாடத்துல நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த காணொலி காணும் வரையில் உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.